முழுக்க முழுக்க ஏற்கனவே 100 நாள் வேலைக்கு குளம், கண்மாய், கிராமப்புற ஊராட்சிகளால் திட்டமிடப்பட்ட அந்த வேலை அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக பறிக்கக்கூடிய சட்டத்தை தான் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே அதனுடைய சதியை முறியடிப்பதற்கு கோடிக்கணக்கான உழைப்பு தொழிலாளிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய 24ஆம் தேதி தமிழ்நாட்டிலும் இந்திய நாடு முழுவதும் புதிய சட்டத்தை எதிர்த்தும் ஏற்கனவே இருந்த சட்டத்தை அமுல்படுத்தப்பட வேண்டும். 125 நாள் அல்ல, 150 நாட்கள் வேலை தர வேண்டும். ஊதியம் 600 ரூபாய் தர வேண்டும். ஏற்கனவே உழைத்த உழைப்பு 6 மாத காலத்திற்கு ஊதிய நிலுவை பாக்கி இருக்கிறது, அது உட்பட தர வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். நம்முடைய தொழிலாளி வர்க்கம், இன்னும் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டும். பழைய சட்டத்தை அமுல்படுத்துகிற வரை மக்களினுடைய தொழிலாளி வர்க்கத்தினுடைய போராட்டம் தொடரும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.